ஓம் ஞானமூர்த்தீஸ்வர சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிட செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுறேன். இந்த பதிவுல வந்து 12 ராசிகள் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சுக்கிர பகவான் ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். ஏன்னா சுகபோகத்தை நீங்க அனுபவிக்கணும், சுகபோகமாக வாழணும், கல்யாணம், காது குத்து, கச்சேரி இதெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னாச்சுன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு வலுவாக இருக்க வேண்டும். அந்த சுக்கிர பகவான் பாதகம் சம்பந்தப்பட்ட அமைப்பிலும் மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்பிலும் இருக்கும் பட்சத்துல நீங்கள் வந்து இந்த சுகபோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ரொம்ப ஆழமா நேசிச்சு உள்ள போகாம கிடைச்சா கிடைக்கட்டு, கிடைக்கலாம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி நீங்க அதை யோசிக்கும் போது தான் அது உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் வந்து நல்லா கணக்கு பண்ணி பாருங்க. மேசம், சிம்மம், தனுசு ராசியில பிறந்த அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா மாரகாதிபதியாகவே செயல்படுவார். அதே சமயத்துல கடக ராசி, கும்ப ராசியில பிறந்த அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா பாதகாதிபதியாகவே வருவார். இந்த 5 ராசியில பிறந்த அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு அவரே அதிபதி. அப்ப நீங்க அதை யோசிக்கணுங்கிற அவசியமே கிடையாது, சரிங்களா? அவர் எந்த நிலையில இருந்தாலும் ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு பாதகத்தை செய்யணும் அப்படிங்கிறது தான் அவருடைய வேலை. இந்த பிரபஞ்சம் அவருக்கு கொடுத்த வேலை அந்த வேலை தான், சரிங்களா? அதை அவர் சரியா செவ்வனே கரெக்டா செய்வார், நூல் பிடிச்ச மாதிரி. அதே சமயத்துல நல்லா கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாருங்க. அதே சுக்கிர பகவான் உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு யோகாதிபதியாக இருந்து, அவரே முழுமையான யோகாதிபதி, ராஜ யோகாதிபதியாக இருந்து அவரே போய் பாதகம் சம்பந்தப்பட்ட கிரகங்களோட தொடர்பில் இருந்தாலும் சரி, பாதகம் சம்பந்தப்பட்ட நட்சத்திரங்கள் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு வந்து பாதகத்தை செய்ய போறார். சுக்கிரன்னா என்ன, எந்தெந்த வழியில செய்வார், நம்ம எப்படி அதை வந்து சரியா நம்ம கையாள வேண்டும் அப்படிங்கிறதான் இப்ப தெளிவா சொல்றேன். முதல்ல வந்து ஒரு கிரகம் வந்து பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட கிரகங்களை தொடர்புல இருக்குது அப்படின்னாலே நீங்க செய்யக்கூடிய விஷயங்களை வந்து பார்த்து கவனமாக நிதானமாக நீங்க வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யும் போதுதான் அதுல இருந்து நீங்க வெளியே வர முடியும். ஏனோ தானோ நீங்க எடுத்தோம் கவுத்தோம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த எந்த கிரகம் உங்களுக்கு வந்து பாதகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் கொடுக்கறதுக்குண்டான அமைப்புல இருக்குதோ அது காரக உறவு சார்ந்த விஷயத்துல வந்து ஒரு அசிங்க அவமானங்களையும் ஒரு பிரச்சனைகளையும் எங்க இருந்தாலும் ஒரு வகையில வந்து உங்களுக்கு கொலுக்கி போட்டு ஒரு சிக்க விட்டுட்டு போயிடும். அப்ப நீங்க கவனமா இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட அந்த கிரகங்களோட எந்த கிரகங்கள் சேர்ந்திருந்தாலும் அந்த தொல்லையை கொடுத்துரும். இப்ப சுக்கிர பகவான் யோகாதிபதி உங்களுக்கு வந்து, ஆனா வேற உங்களுடைய ராசி இலக்கணம் வேறவா வருது, அதுல இருந்து பாதகாதிபதி தொடர்புல இருக்கிறார் அப்படின்னு முடிஞ்சு போச்சு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்க பாதகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்புல அங்கே சுக்கிர பகவான் வந்து அங்கே வந்து கிரகங்களோட தொடர்புல இருக்கிறார்னு அர்த்தம். சரி, சுக்கிரனா என்ன? முதல்ல வந்து எந்த எந்த விஷயங்களை எப்படி செய்யணும்? முதல்ல வந்து பாத்தீங்க சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அத்தை உறவு, சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா வீட்டுல உள்ள கன்னி பெண்கள் என்று சொல்லக்கூடிய உறவுகள். அதே சமயத்துல வெளியே வந்து பாத்தீங்கன்னா காதலன் காதலி என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்புக்கும் இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பாக உள்ள வந்துருவாரு, சரிங்களா? அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அத்தை பிள்ளைகள் என்று சொல்லக்கூடிய மச்சினிச்சி கொழுந்தியா என்று சொல்லக்கூடிய உறவுகள், இது எல்லாமே சுக்கிரன் சம்பந்தப்பட்ட ஆதிக்கத்துக்கு உண்டான கிரகங்கள், ஆதிக்கத்துக்கு உண்டான உறவுகள். இந்த உறவுகள் வந்து உங்களுக்கு வந்து பாதகத்தை செய்யுமா யோகத்தை செய்யுமா அப்படின்னா, உங்களுடைய ராசி லக்கணத்துல அந்த சுக்கிர பகவான் வந்து பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு வழியில வந்து அவங்களால அவங்க கொடுக்கிற பொருளால அவங்க செய்யற விஷயத்தால உங்களுக்கு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கண்டிப்பாக தோன்றும். அப்ப சுக்கிரன்னா என்ன, அப்ப நம்ம என்ன செய்யலாம்? முதல்ல வந்து எல்லா உறவுகளுமே நம்மகிட்ட நெருங்கி பாசமாக தான் இருக்கும். அந்த பாசம் அப்படிங்கிறது அவங்க கொடுக்கறது பாசமா கொடுத்தால் கூட உங்களுக்கு அந்த கிரகங்கள் அது பாதகத்தையோ மாரகத்தையோ ஏதோ ஒரு வழியில தூண்டி தான் கொடுக்கும். ஏன்னா உங்க ஜாதக அமைப்பு அப்படின்னா அது அப்படித்தான் அரங்கேறும். ஆனா கொடுக்கிற உறவுகள் நல்ல எண்ணத்தோட தான் கொடுப்பாங்க. இது நம்ம அண்ணனுக்கு கொடுக்கணும், நம்ம மச்சானுக்கு கொடுக்கணும், நம்ம மாமாவுக்கு கொடுக்கணும், நம்ம இப்படி நீங்க அவங்க அந்த உறவுல தான் அவங்க கொடுப்பாங்க. ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா கிரகத்தன்மையில வந்து உங்ககிட்ட வரும்போது வந்து பாத்தீங்கன்னா அது பாதகமாகவோ மாரகமாகவோ ஏதோ ஒரு ரூபத்துல அரங்கேறக்குண்டான சூழலை உருவாக்கும். சரி, எந்த மாதிரி பொருட்களை வந்து நம்ம அவங்ககிட்ட வாங்கினா எப்படி யூஸ் பண்ணலாம்? முதல்ல சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல வந்து நீங்க வந்து உங்க அக்கா தங்கச்சி போன்ற உறவுகளுக்கு வந்து பட்டு சேலை பட்டு துணிமணிகள் நீங்க எடுத்து கொடுத்தால் கூட அவங்களுக்கு அது யோகம், சரிங்களா? அது அவங்க கிட்ட இருந்து நீங்க ஒரு பொருளை நீங்க வாங்குறீங்க அப்படின்னாச்சுன்னா அது உங்களுக்கு பாதகமாகவோ மாரகமாகவோ ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு காயப்படுத்தும். அதை நீங்க என்ன பண்ணலாம்? சரி, இப்போ ஒரு கல்யாண வீடு இருக்குது. என் கல்யாணத்துக்கு வந்து எங்கள் அக்கா தங்கச்சி போன்ற உறவுகள் அத்தை பிள்ளைகள் இவங்கெல்லாம் வந்து எனக்கு செயின் போட்டாங்க, மோதிரம் போட்டாங்க, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்கிற கேள்வி வரும்ல. இவங்களுக்கு தான் இந்த விளக்கம். அப்போ அவங்க ஞாபகமாக அதை கையிலேயே போட்டுக்கணும், அவங்க ஞாபகமாக நம்ம கூடவே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பொருளை நீங்கள் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக ஏதோ ஒரு வழியில் வந்து உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கும். அப்போ அவங்க ஒரு அன்பாக கொடுக்குற அந்த விஷயத்தை, அந்த பொருட்களை, அதாவது அவங்க கொடுக்குற அந்த அன்பா கொடுக்குற எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அதை கொஞ்ச நேரம் அவங்க ஆசைக்காக கொஞ்ச நேரம் கையில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து உங்கள் வீட்டில் வந்து பீரோவில் எங்கேயோ ஒரு பக்கம் மறைச்சி வைப்பது சிறப்பு. மறைச்சி வச்சுட்டு தேவைப்படும் நேரங்களில் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக அதை உடச்சி நீங்கள் தூர போடுங்கன்னு சொல்லலை, தேவைப்படும் நேரங்களில் மட்டும் போடுவது உங்களுக்கு யோகம். ஏன்னா அது பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட பொருள். எப்பவும் கையிலே போட்டிருக்கேன் அப்படின்னாச்சுன்னா விக்ரமாதித்தன் வந்து வேதாளத்தை தோலை தூக்கி போட்ட மாதிரி, நீங்கள் வந்து பரமசிவன் கழுத்துல பாம்பை போட்டுருக்கிற மாதிரி, நீங்கள் பிரச்சனையை தோலை போட்டுருக்க மாதிரியே இருக்கும். அதை கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அது யோகம், சரிங்களா? சரி, அப்போ சுக்கிரனாலே முதல்ல வந்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னாச்சுன்னா, உங்கள் குழந்தைய சம்மந்தப்பட்ட உறவு, அக்கா தங்கச்சி போன்ற உறவுகளுக்கு வந்து நீங்கள் வளையல் வாங்கி கொடுக்கறது, இல்லை நீங்களே பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன் சம்மந்தப்பட்ட அந்த அமைப்பில் இருக்கிற அந்த ராசியில் பிறந்தவங்க வந்து வளையல் வாங்கி கொடுக்கறது, சேலை துணிமணி வாங்கி கொடுக்கறது, செண்டு வாங்கி கொடுக்கறது, இது போன்ற பொருட்கள் என்ன பொருளாக இருக்கட்டுமே, சுக்கிரன் சம்மந்தப்பட்ட பொருட்கள் அவங்க கையால் வர்ற அனைத்து பொருட்களும் உங்களுக்கு ஏதோ உள்ள பாதகத்தை தோன்றும். அப்போ நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அதை லிமிட்டாக யூஸ் பண்ணுறது கரெக்டு. சரி, இனிப்பு பொருளாக வாங்கி கொடுக்குறாங்க, ஒரு 5 ஸ்டார் சாக்லேட் வாங்கி கொடுக்குறாங்க, இல்லைன்னா ஒரு ஹோட்டலில் கொண்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுக்குறாங்க, ஸ்வீட் சம்மந்தப்பட்ட விஷயம் வாங்கி கொடுக்குறாங்க, இது எப்படி செய்யறது? வீட்டுக்கு வாங்கி கொண்டு வந்து மொத்தமாக வைக்கணும்னு ஆசைப்பட வேண்டாம். அந்த இடத்துல அதை நீங்கள் கழிச்சிக்கலாம். ஸ்வீட் வாங்கி கொடுக்குறாங்களா, அப்போவே அதை சாப்பிட்டுட்டு நீங்கள் டிஸ்போஸ் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிங்க. அதை வந்து 5 ஸ்டார் சாக்லேட் கொடுத்தாங்க அப்படிங்கிறக்காக அதை வாங்கி வீட்டில் வச்சுட்டு அந்த கவரை வந்து பத்திரமா வச்சுருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? கவரை பத்திரமா வச்சுக்கிட்டு இது ஞாபகம் அப்படின்னு வச்சுருப்பாங்க. அப்படி அதை நீங்கள் ஞாபகமாக எட்டி பார்க்க பார்க்க அது பிரச்சனை. அப்போ சாப்பிட்ற ஸ்வீட்டை கொடுத்தாச்சு, சாப்பிட்டாச்சு, டிஸ்போஸ் பண்ணியாச்சு, கவர் நம்மளுக்கு எதுக்குங்க, தூக்கி கடாச்சிட்டு வந்துருங்க, அதான் கரெக்டு. இப்படி வந்து சுக்கிரனால் வரக்கூடிய விஷயத்தை நீங்கள் வந்து எளிமையாக உங்களுக்கு சாதகமாக நீங்கள் மாற்ற முடியும். அன்பளிப்புக்கு அதிபதியே சுக்கிர பகவான். ஏன்னா காலதேவனுக்கு 7ஆம் அதிபதி, அன்பளிப்புக்கு உண்டான கிரகம். அதனாலதான் திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, திருமணம் ஆனவுடனே மணமக்களுக்கு வந்து எல்லாரும் அன்பளிப்பு கொடுக்குறாங்க, சரிங்களா? பரிசு பொருள் கொடுக்குறோம்ல, அந்த பரிசு பொருள் எல்லாமே நீங்கள் இந்த மாதிரி உறவுகள்கிட்ட வாங்குறீங்க அப்படின்னாலே, இப்போ நான் சொன்ன இந்த அமைப்பு, உங்களுக்கு இந்த அமைப்பு இருக்குது, இந்த ராசி தான் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க, மேசம், சிம்மம், தனுசு, கடகம், கும்பம், இந்த ராசியில கண்டதில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. உங்கள் சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி பாதகமாகவே வந்துட்டாரு. சரி, வேறு ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து பாதகம் சம்பந்தப்பட்ட மாரகம் சம்பந்தப்பட்ட தொடர்பு இருக்குது அப்படின்னாச்சுன்னா, கல்யாணத்துக்கு அவங்க வாங்கி கொடுத்து ஒரு அன்பளிப்பாக வாங்கி கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த பொருளை கூட நீங்கள் வீட்டில் வந்து மறைச்சி வச்சு புழங்குறது தான் சிறப்பு. நீங்கள் உடனே கேட்கலாம், அந்த கட்டில் பீரோலாம் எங்கள் அக்கா தங்கச்சி வாங்கி கொடுத்துருப்பாங்க, நாங்கள் அதை என்ன பண்ணுறது? சரிங்களா? அதை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நீங்கள் கல்யாணம் முடிஞ்சு ஒரு வீட்டுக்கு போகிறீங்க, கட்டில் பீரோ வாங்கி கொடுக்குறாங்க, உங்களுக்கு சுக்கிரன் பாதகமாக இருக்கிறான். அங்கே நீங்கள் அதை யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அது பாதகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் மாரகம் சம்மந்தப்பட்ட விஷயம் தூண்டிக்கிட்டே இருக்கும். நீங்கள் இன்னொரு வீட்டுக்கு போகிறீங்க, அங்கே போன உடனே அங்கே மாமனார் மாமியார் மற்ற உறவுலாம் இருப்பாங்கல்ல, அவங்க அந்த கட்டில் படுத்துட்டு போட்டு நீங்கள் வழக்கம் போல் வேறு கட்டில் வாங்கி போட்டு படுப்பது இருப்பது, இதுதான் உங்களுக்கு யோகம். சரிங்களா? இதுதான் உண்மையும் கூட சத்தியமும் கூட. அப்போ இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் உங்களுக்கு எது எது தேவை எது எது தேவை இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சு அறிந்து அதுக்கு தகுந்தாற் போல உங்கள் ஜாதகத்துக்கு தகுந்தாற் போல அந்த கிரகத்தன்மைகளை வந்து நீங்கள் கையாளும் பொழுது அந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு வந்து பாதகத்தை ஒரு நாளும் செய்யாது. ஏன்னா பாதகம் சம்பந்தப்பட்ட ஒரு நபர்கிட்ட இருந்து பாதகம் சம்பந்தப்பட்ட ஒரு பொருளை வாங்கி அதுலேயே நீங்கள் உட்கார்ந்து நீங்கள் வந்து குடும்பம் நடத்தும் போதும் அதிலேயே வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னா அந்த பாதகம் சம்பந்தப்பட்ட விஷயம் அரங்கேறிக்கொண்டே இருக்கும். அதனால வந்து உங்களுக்கு வந்து என்ன நடக்கும்னா, அந்த கிரகங்கள் தரக்கூடிய ஒரு சுகபோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, அந்த கிரகங்கள் தரக்கூடிய ஒரு யோகமான ஒரு விஷயத்தை நீங்கள் முழுமையாக அடைய முடியாது. முழுமையாக அடைய முடியாமல் அடையிற நேரங்கள் வரும்போது பிரச்சனைகள் உருவாகும். அப்போ நீங்கள் அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வருவதற்கு இதுதான் நீங்கள் கரெக்டான வழி. இப்படி நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யும் பொழுது கண்டிப்பாக சுக்கிரனால் வரக்கூடிய பாதகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்கலாம். இதுதான் என்னுடைய அனுபவம். எல்லாமே அனுபவத்தில் எடுத்துக்கிட்ட விஷயம்தான், சரிங்களா? அனுபவத்தில் எடுத்துக்கிட்டது என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள், சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிவுமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.